வணக்கம். இன்னைக்கு அஜ ஏகாதசி. போன முறை நம்ம புத்திரதா ஏகாதசி பத்தி பார்த்தோம் இல்லையா? அது போல இன்னைக்கு அஜ ஏகாதசி. இது ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 24 இல்லைன்னா 25 ஏகாதசி மொத்தமா வரும். அதுல இன்னைக்கு வர்ற ஏகாதசி பேரு அஜா ஏகாதசி. இந்த அஜாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தேன்னா பிறக்காதவன். அதனால இந்த ஏகாதசியோட பலன் வந்து என்னன்னா நமக்கு இனிமேல் பிறப்பை தடுக்கிறதுங்கிறதுன்னு எடுத்துக்கலாம். இதோட கதை என்னங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். இது வந்து என்னன்னா, ஒரு முறை கிருஷ்ணர் கிட்ட வந்து தர்மர் கேட்கிறார், இந்த அஜய் ஏகாதசியோட பலன் என்ன, அந்த கதையை பத்தி எனக்கு சொல்றேலான்னு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். இது வந்து இந்த அஜய் ஏகாதசி வந்து என்னன்னா முன்வினை பயனை எல்லாத்தையும் வந்து தீர்த்துடும். எந்த விரதமே யாராலையும் ஒருத்தரால மேற்கொள்ள முடியல, ரொம்ப உடம்பு பலவீனமா இருக்கு, அது மாதிரிலாம் இருக்கிறவா கூட இந்த அஜய் ஏகாதசி அன்னைக்கு வெறும் விரதம் மட்டும் இருந்தா கூட போதும், அவளோட முன்வினை பயன் எல்லாம் போய் நல்லது நடக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்றார். அப்போ வந்து இது அஜய் ஏகாதசிக்கு ஒரு கதை சொல்றார். அந்த கதை என்னன்னா ஹரிச்சந்திரன் கதை. ஹரிச்சந்திரன் கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா டீட்டெயிலா வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஹரிச்சந்திரன் கதையும் சொல்றேன். அவன் வந்து ராமனுக்கு முன்னாடி தோணுனவன், ரகுவம்சத்துல பிறந்த ராஜா ஹரிச்சந்திரன். இப்போ கூட வந்து என்னன்னா, யாராவது ஒருத்தர் பொய் சொல்லாம உண்மையே பேசினான்னா நம்ம எல்லாருமே சொல்லுவோம், நீ என்ன பெரிய ஹரிச்சந்திரனான். அதுல இருந்தே தெரியும் அவன் எவ்வளவு நேர்மையா வாழ்ந்தவன், உண்மையை மட்டும்தான் பேசுவான். அவனை சோதிக்கிறதுக்காக விஸ்வாமித்திரர் வந்து ஒரு சோதனை பண்றார். அதுல வந்து அவன் என்னன்னா, நீ ஒரே ஒரு பொய் சொன்னா போறோங்கிறது, நான் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன்றான் அவன். அதனால அவன் வந்து தன்னோட மனைவி, நாடு, மக்கள், மகன் எல்லாத்தையும் மொத்தமா இழந்துடுறான். சுடுகாட்டுல போய் பணத்தை எரிக்கிற வேலை கூட செய்ய ஆரம்பிச்சிடுறான். அப்படி இருக்கும்போது வந்து என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான். ஒரு நாள் வந்து கௌதம முனிவரை வந்து காட்டுல சந்திக்கிறான். அப்ப வந்து கௌதம முனிவர் கிட்ட வந்து தான் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் வந்து சொல்றான். அப்ப வந்து அவர் சொல்றார், நீ ரொம்ப நல்லவனா இருந்தவன், ஒருத்தன் நல்லவன் வந்து இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறான்னா அவனோட முன்வினை பயன்தான் வந்து காரணம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அது மாதிரி இந்த அஜய் ஏகாதசின்னு ஒண்ணு வருது. அது கரெக்டா அவன் கேட்கறதுக்கு அடுத்து வரப்போறது. இப்ப நீ வந்திருக்கிற நேரம் நல்லது, அஜய் ஏகாதசி வரப்போறது. இந்த அஜய் ஏகாதசியோட பலன் வந்து என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கார், முன்வினை பயனை எல்லாம் வந்து அறுத்து நல்லதை கொடுத்துடும், இந்த பிறவிலையும் சரி பின்னாடியும் அது வந்து நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்ற. இந்த இது அஜய் ஏகாதசிக்கு வந்து நீ நல்லபடியா விரதம் இருந்து இது பண்ணினா உன்னோட பாவங்கள் எல்லாம் முன்வினை பயன்கள் எல்லாம் தீர்ந்து நீ வந்து நல்லபடியா உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். உன்னோட நீ எப்படி நல்ல நிலை அடைய போறியோ அதுதான் இந்த அஜய் ஏகாதசியோட பலன்னு மக்கள் எல்லாரும் உன்னை பார்த்து தெரிஞ்சுப்பா. சோ இந்த அஜய் ஏகாதசியோட உன்னோட கதை சம்பந்தப்பட்டு என்னைக்கும் இருந்துன்னு இருக்கும் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி வந்து என்னன்னா, கலியுகத்துல வந்து சில யாகங்கள்லாம் வந்து பெருமாள் தடை பண்ணியிருக்கார். அதுல ஒண்ணு வந்து அஸ்வமேத யாகம். அஸ்வமேத யாகம் பண்ணா யாகத்துல இருந்து குதிரை வரும் அப்படின்னு சொல்லுவா. நம்ம என்ன பண்ண போறோம் அதை வச்சு இப்போ? அதனால இப்ப ராஜாக்களே இல்லை. ஸோ அது இப்போ பிராக்டிக்கலும் கிடையாது. அதனால ஆனா இந்த அஜய் ஏகாதசியோட பலனை வந்து என்னன்னா, அஸ்வமேத யாகம் பண்ணி ராஜாக்களுக்கு என்ன பலன் கிடைக்கிறதோ அது மாதிரி இந்த கலியுகத்துல வந்து நமக்கு இந்த அஸ்வமேத யாகம் பண்ணின பலன் இந்த அஜய் ஏகாதசி விரதம் இருந்தாலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம யாரும் இதை மிஸ் பண்ணாம இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கணும். அவன் அதை கேட்டு ஹரிச்சந்திரனும் என்ன பண்ணிடுறான், எல்லாத்தையும் கரெக்டா விரதத்தை இருந்து இது பண்றான். அதுக்கப்புறம் அவன் இழந்த நாடு, மனைவி, மக்கள், அவன் மகன் வந்து இறந்தே போயிடுறான். இறந்து சுடுகாட்டுல கொண்டு வர்றதா கதை வரும். அதுவும் அவனுக்கு அவன் மகனும் கிடைச்சி எல்லாம் பண்ணிடுறான். அவன் நல்ல நிலைமைக்கு வந்து திருப்பி நாடு ஆள ஆரம்பிச்சிடுறான். இது வந்து இந்த கதையோட ஏகாதசி விரதம் இருந்ததோட பலன். அதனால இந்த ஏகாதசியோட இதை வந்து கதையை வந்து யார் சொல்றாளோ அந்த கதையை மத்தவா யார் யார் கேட்கிறாளோ அவ எல்லாருக்குமே இந்த பலன்கள் கிடைக்கும்னு இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் மறக்காம இந்த அஜய் ஏகாதசிய விரதத்தை இருப்போம். அதோட இல்லாம என்னன்னா, நம்ம குழந்தைகளுக்கும் வந்து வருஷத்துல இது மாதிரி ஏகாதசிகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் குழந்தைகளால முழுக்க விரதம்லாம் இருக்க முடியாது. அட்லீஸ்ட் அன்னைக்கு மட்டுமாவது இந்த கடையில வாங்குற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடாதீங்கோ, ஆத்துல இருக்கிற பொருட்களை மட்டும் சாப்பிடுங்கன்னு அவளையும் வந்து அட்வைஸ் பண்ணலாம். அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்க இது மாதிரி கதையெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது குறிப்பிட்ட கதை வேணும்னு சொன்னீங்கனாலும் நான் வந்து சொல்றேன். நன்றி, வணக்கம்.